வணக்கம். நாளைக்கு திங்கட்கிழமை, ஆனி மாதம் பிறந்து விட்டது. ஆனி மாதம் ரெண்டாம் தேதி சோமவாரம். நாளைக்கு என்ன விசேஷம்னு சொன்னால், தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாமணி கோயில். அந்த தஞ்சாவூரில் இருபத்தி ஐந்து எம்பெருமான்கள். அந்த தஞ்சாவூர் வந்து ஒரு திவ்யதேசம். அதில் மூணு பெருமாள் இருக்கிறார். ஒன்று தஞ்சை மாமணி, மாமணி கோயில்னு சொல்லுவாங்க. அந்த வெண்ணாற்றங்கரையில் இருக்கக்கூடிய அற்புதமான திருக்கோயில். நீலமேக பெருமாள்ன்ட்டு பெருமாளுக்கு பேர். வீற்றிருந்த கோலம், அழகான அமிர்த தீர்த்தம், சௌந்தரிய விமானம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்திலேயே மணிக்குன்ற பெருமாள், மணிக்குன்றம்னுட்டு அங்கேயும் வீற்றிருந்த பெருமாள் தான். தாயார் அம்புஜவல்லி தாயார், ஸ்ரீராம தீர்த்தம், மணிக்கூட விமானம் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அப்படியே கொஞ்சம் நகர்ந்தோம்னா தஞ்சை ஆளிநகர் நிசும்ம பெருமாள், அவரும் வீற்றிருந்த கோலம் தான், கிழக்கு நோக்கி வீற்றிருந்த கோலம். அந்த பிராட்டிக்கு தஞ்சை நாயகி என்னட்டு பேர். எதிர்க்க சூரிய புஷ்கரணி, வேத சுந்தர விமானம் என்னட்டு பேர். அந்த தஞ்சகன் அப்படின்னுட்டு ஒரு அரக்கன், அவனை வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து கீழ்ச்சி போட்டார். அப்பொழுது அவன் வேண்டிக்கிட்டானான், இந்த நகரத்திலே இந்த கோலத்திலே இருந்து காட்சி தர வேண்டும்னுட்டு. அதனால் தஞ்சாவூருக்கு தஞ்சாபுரி அப்படின்னுட்டு பேர். அந்த எம்பெருமானுக்கு வந்து மங்களாசாசனம் ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் வெண்ணாற்றங்கரையிலே மிக அற்புதமாக நடைபெற்றது. நாளைக்கு திங்கட்கிழமை சோமவாரம் இருபத்தஞ்சு கருட சேவை. கருட சேவை என்னாலே தான் தான் பரமாத்மா, தன்னுடைய திருவடிகளை பிடித்து கொள்ளுங்கள், உய்வு பெறலாம் என்று வேதத்தின் மேலேறி வேத வித்தகனான எம்பெருமான் நமக்கெல்லாம் காட்சி தருவதற்கு பேர் தான் கருட சேவைன்னுட்டு பேர். அந்த தஞ்சாவூரில் வந்து சுற்றி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பெருமாள் ஒன்றா வந்து அந்த ராஜவீதிகளிலே கம்பீரமாக நிற்கக்கூடிய காட்சி ரொம்ப அற்புதமான முறையிலே இருக்கும். அதை பார்ப்பதற்கு கண்கள் போதாது. காலையில் ஆறு மணிக்கு அந்த வெண்ணாற்றங்கரையிலே இருந்து அந்த திவ்யதேச பெருமாள்களெல்லாம் கருட வாகனத்திலே ஒரே நேரத்திலே புறப்பாடு கண்டருளி ஏழு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பழைய பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் அந்த கீழே ராஜவீதி, தெற்கு ராஜவீதி, அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா மேலே ராஜவீதி, அப்புறம் வடக்கு ராஜவீதி, இப்படி நான்கு ராஜவீதிகளிலும் ராஜாதி ராஜனான அந்த எம்பெருமான் கருடன் மீது ஆரோகணித்து காட்சி தருகின்ற அந்த காட்சி வந்து அந்த தஞ்சாவூருக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷம். அது எவ்வளவு மக்கள் தெரியுமா? ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த உற்சவத்துக்கு வந்து அவ்வளவு மிகப்பெரிய வரவேற்பு. கோலம் போட்டு அங்கங்கே ஆட்டம் பாட்டம், நாதஸ்வர கச்சேரி, காலட்சேபங்கள், அன்னதானங்கள் அவ்வளவும் ரொம்ப அம்சமாக நடக்கும். அற்புதமான ஒரு விஷயம். அந்த எம்பெருமான்களுடைய சேவையை நினைத்து நம்ம அருமையான பாட்டு, ரொம்ப பெரிய அளவில் மங்களாசாசனம் ஒரு பதிகமே கிடையாது. ஆனால் திருமங்கை ஆழ்வார் அந்த மொத பதிகம் இருக்குது இல்லையா, வாடினேன் வாடி அப்படின்னுட்டு அந்த பெரிய திருமொழியினுடைய முதல் பதிகத்திலேயே இந்த தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி அப்படின்னுட்டு ரொம்ப அழகாக அந்த தஞ்சை மாமணி கோயிலை வந்து மங்களாசாசனம் பண்ணுறார். அப்படியே உருக்கமான பாசுரம் அந்த பாசுரம். அந்த பாசுரம் வருது பாருங்களேன். எம்பிரான் எந்தை என்னுடைய சுற்றம் எனக்கு அரசு என்னுடைய வாழ்நாள். எவ்வளவு சொல்றார் பாருங்க. எனக்கு உபகாரகன் அந்த பெருமாள் தான். என்னுடைய தந்தை, இந்த ஜென்மத்துக்கு ஒரு தந்தை இருந்திருக்கலாம், ஆனால் எந்த ஜென்மத்துக்கும் அவன் தான் தந்தை. எந்தை என்னுடைய சுற்றம், எனக்கு சுற்றி இருக்கிறவன் யார் என்று சொன்னால் அவன்தானே. என்னுடைய சுற்றம், சுற்றமும் நட்பும் என்று போடுறோம் இல்லையா, இது யாரு சுற்றமும் நட்பும்? எந்த சுற்றமும் நட்பும் எப்பொழுதும் கை கொடுக்கும்? அந்த பெருமாள் தான். நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய சொந்தக்காரங்களை சொல்கிறோம், அவங்க மேலே தப்பு கிடையாது. ஆனால் அவர்களெல்லாம் சில நேரங்களிலே அசக்தர்கள். அப்போ சர்வசக்தி படைத்த எம்பெருமான் மட்டும்தான் நமக்கு சுற்றம் இருந்து காப்பாற்றுகிறவனாக இருக்கிறான். அதனால் ஆழ்வார் சொல்றார், என்னுடைய சுற்றம் எனக்கு அரசு, எனக்கு அவன்தான் ராஜா. அதை அப்படியே உருகி உருகி திருமங்கை ஆழ்வார் சொல்றார். எம்பிரான் எந்தை என்னுடைய சுற்றம் எனக்கு அரசு என்னுடைய வாழ்நாள், என்னுடைய வாழ்நாள், என்னுடைய வாழ்நாள் முழுக்க துணை இருக்க, என்னுடைய ஆயுள் பலத்தை அவன்தான் தருகின்றான். அவன் யார் தெரியுமா? அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி அவர் உயிர் செகுத்தயம் மன்னல். ஒரு அம்பினாலே அரக்கர் வெறுக்கொள நெருக்கி, வெறு அப்படின்னு சொன்னால் பயந்தார்களாம். ராமனுடைய அம்பு வருகின்ற வேகத்தை பார்த்து அவர்களெல்லாம் பயந்து. இப்போ மே சில பேர் வந்து ஒரு உளவியல் சொல்கிறாங்க, மாடியிலிருந்து கீழே குதிக்கிறவன் இடிச்சு சாவணுன்னுட்டு கிடையாது, வரும்போதே செத்துருவான்னுட்டு. அதே மாதிரி மகாபாரதத்தில் பீமன் சில பேரை தூக்கி வீசுவானான். வீசுகின்ற பொழுது மேலே போனவன் மேலேயே உயிர் விட்டுட்டு அந்த சடலமாக தான் கீழே விழுவானான். அதை போல இந்த ராமபிரானுடைய அம்புகள் வருகின்ற பொழுது அந்த வேகத்தை பார்த்து உயிரை விட்டாங்களாம். அப்புறம் நம்ம அம்பு வந்து என்னாச்சு, வெறும் உடம்பிலே தான் குத்தியது. அம்பினால் அரக்கர் வெறுக்கொள, வெறுக்கொலைனா அச்சப்படும்படியாக. அப்படி என்ன என்ன அர்த்தம்? மனிதர்களுக்கு வருகின்ற அத்தனை அச்சங்களையும் நீக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். வெறுக்கொள நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம் அண்ணல். ஒரு அடியார்களுடைய பகை எதுவாக இருந்தாலும் ஒழிக்கக்கூடியவன்.
வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி அப்படிங்கிறார். இந்த தஞ்சை மாமணி கோயிலை வணங்க வேண்டும். நம்பிகாள் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நம்பிகாள் நான் உய்ய, நீங்களும் உய்ய வேண்டும். அதனால் இந்த கருட சேவையை நீங்களும் நினைத்து இந்த பாசுரங்களை பாடுங்கள். யார் காட்டுற வழி? ஆழ்வார் காட்டுகின்ற வழி. தன்னுடைய அனுபவத்தினாலே தான் பெற்ற நன்மை நாமும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் இந்த பாசுரத்தை அருளி செய்திருக்கிறார். மாதா பிதா பிராதா நிவாச சரணம் சுகிர்த்து கதிர் நாராயணா அப்படின்னுட்டு திருமந்திரார்த்தத்தை இதில் காமிக்கிறார். திருமந்திரத்தினுடைய அர்த்தம் என்ன? சகலமும் நீதான், நான் உன்னை சேர்ந்தவன், நீ எனக்கு சுவாமி. அதனால தான் எம்பிரான் எந்தை என்னுடைய சுற்றம் எனக்கரசு என்னுடைய வாழ்நாள் அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி அவர் உயிர் செகுத்தயம் மண்ணல் வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிகாள் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். சர்வவித பந்துவான அந்த எம்பெருமானுடைய திருவடிகளிலே நாளை கருட சேவை காட்சி தருகின்ற நாளை நாம் என்ன செய்ய வேண்டும்? அவனிடத்திலே அடைக்கலமாக வேண்டும், அவனை எண்ணி வணங்க வேண்டும். இந்த பாசுரத்தை நீங்கள் சொல்வதன் மூலமாக அந்த எம்பெருமானே உங்களுக்கு காட்சி தந்து உங்களை காப்பாற்றுவான்.